அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
மெய்ப்பொருள். நிலமானது எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும். அந்த நிலம்தான் மெய்யான உடல் ஆகும். தங்களுக்கு எத்தனை இடர்கள் சோதனைகள் வந்தாலும் தன்னை ஞானத்தின் பால் நிலைநிறுத்தி தங்களின் மெய்யுடலை அகழ்ந்தாராய்ந்து தங்களின் சீவனை உயர்த்தி கொள்வோரே மெய்ஞானியர்கள் ஆவர். அத்தகையோரை சிலர் இகழ்வாக கருதி எள்ளி நகையாடலாம். அதனையும் பொறுத்து கொண்டு செல்லும் அவர்களின் பண்பு உலகில் தலையானதாக கருதப்படும்.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9176564723, 7397394174.